ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு நாள் கைலாசத்தில் சிவபெருமானை பார்க்கச் சென்ற நாரத முனிவர் சிவபெருமாள் நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினர். இறைவா, ஏன் கெட்டவர்களை கடவுள் நன்றாக வைத்திருக்கிறார், நல்லவர்களுக்கு ஏன் கஷ்டத்துக்கும் மேல் கஷ்டம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி. இது அனைவரின் மனதிலும் எழும். இவ்வாறாக கேட்க, அதற்கு சிவபெருமான் கூறுகிறார், இந்த கேள்விக்கான பதிலை நான் உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலம் கூறுகிறேன், நன்றாக கேட்டுக்கொள் என்றார். நண்பர்களே, நீங்களும் இந்த கதையும் முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் அரைக்குறை அறிவு என்றும் ஆபத்தானவை. வாங்க, நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகிய பசுமை பொங்கும் கிராமத்தில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவள் பெயர் ஆதித்யன். அவன் குணத்தில் நல்லவனாகவும் பக்தியில் சிறந்தவனாகவும் இருந்த போதிலும் அவனுக்கு வாய்த்த மனைவி கொடுமைக்காரியாக இருந்தாள். அவனது வாழ்க்கை மிகவும் போராட்டமாக இருந்தது. வேலை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் கடவுளை வணங்குவதிலும் தியானம் செய்வதிலும் செலவிட்டான். ஆனால் பக்தியுடன் கடவுளை வணங்கினாலும் அவனுடைய கஷ்டங்கள் குறையவில்லை. தினமும் புதிய புதிய பிரச்சனைகள், சிக்கல், மனதளவில் துவண்டு போனான். அதே ஊரில் கெட்ட எண்ணங்கள் நிறைந்த பணக்காரன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் கபிலன். தன் சந்தோஷத்திற்காக எந்த செயல்களையும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நல்ல குணமுடைய பக்தியில் சிறந்த மனைவி அமர்ந்திருந்தாள். ஆனால் அவனுக்கு துளி அளவும் கடவுள் நம்பிக்கை இல்லை. அவன்
அடிக்கடி ஆன்மீகத்தையும் கடவுளையும் கேலி கிண்டல் செய்து கொண்டு அந்த வாலிபனை நோகடிப்பான்.
இதனால் ஒரு கட்டத்தில் இருவரிடையே சண்டை ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகமானது. கோபம் கொண்டு வாலிபன் இறைவன் மீது தனது பக்தி உண்மையாக இருந்தால் இன்னும் ஒரே வாரத்தில் நீ செய்த தவறுக்கெல்லாம் தண்டனைகளை அனுபவிப்பாய் என்று சாபமிடத் தொடங்கினான். சிரித்துக்கொண்டே அந்த பணக்காரன், அப்படி நடக்கவில்லை என்றால் நீ ஆன்மீகத்தை கைவிட வேண்டும் என்று அந்த வாலிபனுக்கு சவால் விட்டான். அதற்கு ஒப்புக்கொண்ட வாலிபன் கடவுளிடம் தீவிரமாக பிரார்த்தனையில் ஈடுபட்டான். கடைசி நாளும் வந்தது. அந்த நாளில் பணக்காரன் கபிலன் காட்டுக்கு சென்று தேவைக்கு அதிகமாக பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி விருந்து வைக்க வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். வரும்பொழுது களைப்பாக இருக்கவே ஒரு மரத்தடியில் சிறிய நேரம் உறங்கலாம் என்று நினைத்தான். அப்படி உறங்கியவன் திடீரென்று உருண்டு அருகிலிருந்த ஒரு சிறிய பள்ளத்தில் விழுந்தான். அந்த பள்ளத்தில் தங்கமும் வைரமும் நிறைந்த புதையல்கள் இருக்க அதை பார்த்தவன் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான்.
இதற்கிடையே வயலில் வேலை செய்து கொண்டிருந்த வாலிபன் ஆதித்யனை மாடு முட்ட கடுமையான கயலங்களுடன் படுத்த படுக்கையானான்.
இப்படி ஒரு வெள்ளேந்தியான கணவரிடம் வாழ்வதை விட
தாய் வீட்டுக்கு வாழாவெட்டியாக இருக்கலாம் என்று அவனின் மனைவியும் அவனை அப்படியே விட்டுவிட்டு தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். நல்லவருக்கு ஏன் இத்தனை சோதனைகள்? இறைவா, என்னால் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று தற்கொலை செய்து கொள்ள முடிவு எடுத்தான். உடலில் காயங்கள் அதிகமாக இருந்தபோது அந்த வலிகளை தாங்கிக் கொண்டே வீட்டுக்கு பின்புறம் இருந்து கிணற்றுக்கு அருகே வந்தான். இறைவா, நான் உன்னை நம்பி அந்த பணக்கார இடம் சவால் விட்டேன். அதனால் அவனிடம் நான் தோற்றபடி நீ செய்து விட்டாய். உன்மேல் நான் வைத்திருந்த பக்திக்கு நீ செவி சாய்க்கவில்லை. இப்பொழுது நான் உயிருடன் இருந்தாலும் கிணற்றுக்கு சமமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த வாழ்க்கையை விட மரணமே சிறந்தது. நான் உயிருடன் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள் என்று கூறியவாறு கிணற்றில் குதித்தான். அவன் கிணற்றில் உதித்த சில நிமிடங்களில் திடீர் என்று தலையை யாரோ தூக்குவது போல் உணர்ந்தான். ஆம், எந்த கடவுளை அவன் பக்தியுடன் வணங்கி வணங்கினானோ அந்த கடவுள்தான் அவனை காப்பாற்றினான். உடலும் மனித அளவிலும் வேதனையுடன் இருந்தவனுக்கு இறைவனை வணங்க தோன்றவில்லை. மாறாக சண்டை போடத் தொடங்கினான். தனது ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்தான். அனைத்தையும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த கடவுள் அவனை தன்னோடு அணைத்து கொண்டார். இறைவனின் அரவணைப்பால் சற்று ஆறுதல் அடைந்தான். நீண்ட மௌனத்திற்குப் பிறகு இறைவன் பேச ஆரம்பித்தான். மகனே, நீ பிறவியில் நல்லவனாக பிறந்தாலும் உட்பிறப்பில் இந்த பணக்காரனை விட கொடுமைக்காரனாக இருந்தாய். நீ முப்பிறவியை ஒரு நாள் ஒரு பொழுதும் மதிக்கவில்லை.
நீ முப்பிறவியை ஒரு நாள் ஒரு போதும் மதிக்கவில்லை. ஆனால் அவனும் முப்பிறவியில் நல்ல காரியங்களை செய்து வந்தான். இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவியும் தான தர்மங்களையும் செய்து புண்ணியங்களை சேர்த்து கொண்டான். அதனால் இறப்பில் அவனுக்கு சகல நன்மையும் கிடைத்தது. உனக்கும் செய்த பாவங்களை நீ முப்பிறவியில் செய்த பாவங்களை அனுபவிக்கும் சகால நன்மையும் கிடைக்காது உனக்கு.
நீ முப்பிறவியில் செய்த பாவங்களை அனுபவிக்க நேரிட்டது. என்னையே அணி தினமும் நீ வணங்கியிருந்தால் நீ அனுபவிக்க வேண்டிய கர்மத்தின் பெரும்பாலான பாவங்களை நானே ஏற்றுக்கொண்டேன். நீ செய்த பாவங்களின் சிறுபாகங்களை மட்டுமே நீ இப்பொழுது தண்டனையாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். மனிதனாக பிறப்பிறடுகும் எல்லாருக்கும் முதலில் அவர்கள் செய்த பாவங்களுக்கான கர்மாவை அனுபவிக்கத் தொடங்குகிறாரா? ஆனால் கெட்டதை மட்டுமே செய்யும் ஒருவருக்கு அவன் முப்புடவில் செய்த புண்ணியங்களை அனுபவித்த பின் அவர் செய்த பாவங்களுக்கான கர்மா செயல்படுத்தத் தொடங்கும். அந்த பணக்காரனுக்கு கிடைத்த புதையல்தான் அவனுடைய கடைசி புண்ணிய பதிவாகும். அவன் செய்த அனைத்தும் புண்ணியங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக செயல்படுது அவனுக்கு புதையலாக கிடைத்தது.
முற்பிறவியில் அவன் செய்த புண்ணியங்களின் பலன் முழுவதும் அவன் அனுபவித்து விட்டான். இனி அவன் பாவங்களுக்காக பலன் தொடங்கும் காலம் வந்துவிட்டது.
உனக்கு இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் உனது அனைத்தையும் பாவங்களையும் கரைத்து விட்டாய். இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ உன் கண்ணால் பார்த்துக்கொள்
என்று கூறிவிட்டு இறைவன் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கினான். கண்களில் நீர் விழிய பார்த்து கொண்டே இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல வழியனின் உடல்நிலை சரியான. அந்த ஊரில் இந்த பணக்கார வேதவைப் பெண் இவனை திருமணம் செய்து கொள்ள இவனும் பணக்காரன் ஆனான். குழந்தைகள் தொழிலில் வளர்ச்சி என்று அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருந்தான். அதே சமயத்தில் அந்த பணக்காரனுக்கு வினோதமான ஒரு நோய் தாக்கப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டான். அவனது மனைவியும் திடீரென்று இறந்துவிட அவன் கூட இருந்தவர்கள் அனைவரும் ஏமாற்றி அவன் சொத்துக்கள் அனைத்தும் படித்துக்கொண்டு வெளியே துரத்திவிட்டார்கள். இங்கு பலரும் கூறும் கெட்டவர்கள் நல்லாதானே இருக்கிறார்கள் என்று நன்றாக இருக்கிறார்கள் என்பது வேறு, நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பது வேறு. நிம்மதியாக மன நிறைவுடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் மனதிற்கு கட்டுப்பாடு, நல்லவர்களாக வாழ்ந்து பாருங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை வாழும்போது தெரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறாக சிவபெருமான் நாரத முனிவரிடம் கதையை கூறி முடித்தனர். உங்களுக்கு இதற்கான விளக்கம் தெரிந்திருக்கும் அல்லவா? இந்த கதை பிடித்திருந்தால் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். இப்படியே பக்கத்தில் இருக்கும் இந்த பில்ட் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் நான்.